தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள் என இந்த நாளிலே நற்செய்தி வழியாக எங்களுக்கு உணர்த்துகிறீரே. அப்பா, எங்களுடைய கவலைகளை, கஷ்டங்களை, எண்ணங்களை, ஏக்கங்களை நாங்கள் உம் பாதத்தில் கொண்டு வரும் பொழுது எங்களுடைய குறைகளெல்லாம் காது கொடுத்து கேட்கிற உணர்வுள்ள உயிருள்ள கடவுள் நீர் என்பதை இந்த நாளில் எங்களுடைய உள்ளங்கள் உணரட்டும் தகப்பன. நாங்கள் பல நேரங்களிலே பலவற்றை குறித்து கவலைப்பட்டிருக்கிறோம், எதையெதையோ நினைத்து ஏங்கி இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய உயிருள்ள தெய்வம் நீர் என்பதை இந்த நாளில் நாங்கள் உணர்ந்து கொள்வோமாக. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய வழி நடத்துதல் எங்களை ஆளுகை செய்யட்டும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு தங்கி இருப்பீராக. ஆமென்.